வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெஞ்சு ம மண்டையில் உள்ள சளி, மூக்கு கரகரப்பு, நெஞ்சு சளி, இது எல்லாம் முழுமையாக நம்மளுக்கு கரைய கரையத்தணும், வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? துளசி. இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் இந்த துளசி. இந்த துளசியை பார்த்தீங்கன்னா காலையிலே பல்ல விளக்கி விட்டு இந்த துளசியில் வந்து ஒரு பத்து இலை அப்படியே உள்ளங்கையில் வச்சு கசக்கி நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தோம்னா, இது சாப்பிடும்போது டீ காப்பி எதுவும் குடிக்கக்கூடாது, வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு வந்தால் தலையில் உள்ள சளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கு கரகரப்பு, அந்த நெஞ்சு நம்ம கொக்கு கொக்குன்னு இருமுறம் பாருங்க, அந்த இருமல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு சளி எல்லாம் வந்து சன்னமாக கரைஞ்சி வெளியேறும் நம்ம இந்த இலையை மட்டும் சாப்பிட்றதுனால. அதுக்கப்புறம் அப் இந்த இலை, வெத்தலை, மிளகு மூணையும் வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கொஞ்சோண்டு கருப்பட்டியை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி வர்ற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். என்னென்னா மிளகு, துளசி, வெத்தலை, கொஞ்சோண்டு கருப்பட்டி மூணையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளர் வர்ற அளவுக்கு நம்ம குடிச்சு வந்தோம்னா முழுமையாக அந்த தலையில் உள்ள சளி, மூக்கில் அந்த மூக்கு நாசு கரகரப்பு, தொண்டை கரகரப்பு, நெஞ்சு சளி எல்லாம் வந்து சன்னமாக கரைஞ்சி வெளியேறும். நீங்களே பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.